இருக்கிறோம் தவிர எந்த முஸ்லீமையும் வந்து நம்ம இழிவாவோ இலக்காரமாவோ பார்த்து நான் என்ன பண்றது இல்லை, சிரிக்கிறது கிடையாது. அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இதில் இந்த முதல்ல அந்த 10 அடையாளங்கள் பார்த்துருவோம். முதல் அடையாளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, 10 அடையாளங்கள் நிகழாத வரை யுக முடிவு நாள் வராது. நம்பர் 1, கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், மேற்கில் ஒரு நிலநடுக்கம், அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம், 3 நிலநடுக்கம். நாலாவது புகை, அஞ்சாவது தஜ்ஜால், ஆறாவது பூமிக்குள் இருந்து வெளிப்படும் பிராணி, அதிசயம்ங்கிறது இவங்க பிராக்கெட்டில் போட்டிருக்காங்க. யாஜூஜ் மாஜூஜ், சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குதல். யமன் நாட்டில் உள்ள அதன் பகுதியிலிருந்து கடைக்கோடியிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை மஹஷரை நோக்கி புறப்பட செய்யும். இப்போ இந்த 10 அடையாளங்கள் சொன்னேன். இப்போ இந்த 10 அடையாளங்கள்ல முதல் 3 அடையாளங்கள் இருக்கு பாருங்க. கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். இது என்ன அப்படின்னா, இந்த 3 பூகம்பங்களுக்கு என்ன விளக்கம்னா பொருளாதார பூகம்பங்கள். அதாவது பூகம்பம்னா என்ன, மனிதனை நிலை குலைய செஞ்சிடும். அப்போ பொருளாதாரம் முடங்கப்பட்டாலும் மனுஷன் என்ன ஆயிடுவான், நிலை குலைஞ்சு செஞ்சிருவான், எல்லாத்தையும் இழந்துருவான். புரியுதுங்களா? நிலநடுக்கம் வர்றதும் ஒன்று தான், நம்மகிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று தான். இது ஒரு நாள் நடக்கும். இது கிழக்கில் ஒரு பொருளாதார சரிவு மிகப்பெரியது நடக்கும். இது நான் மட்டும் பயன்படுத்துகிறேன்னு நினச்சிக்காதீங்க. தமிழ் பொக்கிஷத்துடைய ஒரு கிளிப் இருக்குது, விக்கி இருக்கிறார்ல, அவர் சொல்கிறார், அரபு தீபகற்பத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று நடந்துருச்சு. நான் சொல்கிறது பொருளாதார பூகம்பம், அவர் சொல்கிறார், நான் சொல்கிறது பொருளாதார பூகம்பம். அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம் வந்துச்சுன்னா அது எல்லாருக்குமே எஃபெக்ட் ஆகும் அப்படின்ட்டு. அப்போ ரசூலா பேசுறது இவங்களுக்கெல்லாம் நல்லா புரியுது ஈஸியாக, என்ன எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நம்ம என்ன நினைக்கிறோம், ரிக்டர் ஸ்கேலில் இது வரைக்கும் தொடாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், நம்ம குரான்லேயே நம்ம தவற விட்டுட்டோம்னா, அதான் இவர் சொல்வார் மௌலானா மௌதூதி தஃஹீமுல் குரானுடைய முன்னுரையில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிஷன் இருந்தது, அதில் நீங்களும் ஒரு மெம்பர்னு நினச்சிட்டு குரானை படிச்சீங்கன்னா மட்டும்தான் குரான் புரியும். அதை பற்றி உங்களுக்கு நாலேஜே கிடையாது அப்படின்னா, ஒரு நூலுடைய தொடக்கத்தையே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் அது வந்து நீங்கள் அந்த கயிறை பிடிச்சி நீங்கள் மேலே சேர முடியாது. அது மேலே போகுதா கீழே போகுதான்னு தெரியாது. அதுக்கப்புறம் குரானில் சுற்றிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அது வந்து இது வந்து ஏதோ ஃபேனு போட்டு அப்படியே சோஃபாவில் அப்படி சாஞ்சிட்டு அப்படி சாயாக உட்காந்து படிக்கிற புக்கு கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் நீங்களும் ஒரு ஆள் அப்படின்ற நினைக்கணும். உங்கள் தலைவன் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறான்னு குரானில் வந்து நீங்கள் நினைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற. அப்போது நிலநடுக்கம் அப்படின்னா நம்ம வந்து என்ன அப்படியே நம்மளாம் உலகமே முறிச்சுட்டு இருக்கோம், எப்படி வந்துச்சு இவ்வளோ பெரிய புழக்கம் அப்படின்னு நம்ம ஒன்று. அடுத்தது என்ன, அப்புறம் இன்னொரு நிலநடுக்கம் வரும் மேற்குல, அப்புறம் என்ன 2. டே என்னடா பாய் மட்டும் கவுண்ட் பண்ணிட்டே இருக்கான், என்னடா இது அப்படின்னா ரசூல்லா முதல்ல சொல்லிட்டாங்க 3ன்ட்டு. இப்போ 3 இதுக்கப்புறம் நடக்காது பாரு, ஏன்னா எங்க திறமை அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கிடையாது.
நம்பர் போட்டு கவுண்ட் பண்ணிட்டு நம்ம உட்காந்துட்டு இருப்போம். இது வந்து கிழக்கில் ஒரு பூகம்பம், பொருளாதார பூகம்பம் நடக்கும். மேற்கில் ஒரு பூகம்பம், டாலர் விழுந்துச்சுன்னா அங்கே ஒரு நடக்கும். அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், பெட்ரோல் கழிஞ்சதுன்னா அங்கே நடக்கும். புரியுதுங்களா? இதெல்லாமே நில குழஞ்சு போயிடுவாங்க. அதான் பெட்ரோல் இல்லாத பொருளாதாரமாக அங்கே ஒன்றுமே இருக்காது. மறுபடியும் அரபுகள் தங்களுடைய ஒரிஜினல் டியூட்டி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆடு மேய்க்கிறது என்ன, அவங்களுடைய அந்த செருப்பு இல்லாமல் மறுபடியும் அவங்க பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்ச்சிட்டு சுற்றி இருப்பாங்க. அடுத்தது வந்து புகை மூட்டம், இது துஹான். எது இந்த பூகம்பத்துக்கு அடுத்தது என்ன வருது? துஹான். இது வந்து நியூக்ளியர் வார குறிக்கும். இதுவும் இதோட ரிலேட் ஆனது தான். இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? தஜ்ஜால். அவனுடைய எக்ஸிட்டும் இதுக்கு அடுத்தது வந்துடும். இந்த மல்ஹமாவுக்கு அப்புறம் என்ன வந்துடும்? தஜ்ஜாலுடைய எக்ஸிட் வந்துடும். அதுக்கப்புறம் பூமியிலிருந்து வெளிப்படும் பிராணி, இது என்ன? இஸ்ரேல். இன்னைக்கு வந்து இஸ்ரேலை எல்லாருமே எல்லா மீடியாலுமே எல்லா பேப்பர்லையுமே மிருகம்ங்கிறாங்க. இது மிருகத்தனமான தாக்குதல், இது மிருகம், இது மிருகம், மனிதாபிமானமற்ற தாக்குதல், இது மிருகத்தனம். மதத்தின் பேரால் எப்படி உங்களால செய்ய முடியுது? ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு நீ எதிரி அடிப்பான், எதிர் குழந்தை எப்படி கொள்ளும்? போன வாரத்தில் என்ன நடந்திருக்குது? ஒரு டெம்போன்னு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கு லாரி எகிப்துலேருந்து. அதில் சாப்பாடு வாங்க போனவங்களை 120 பேரை சுட்டிருக்கான். அதில் குழந்தைகள் மெஜாரிட்டி சுட்டிருக்கான் புல்லட்ல. அப்போ சுடும்போது அவன் மனசு என்னவா இருந்திருக்கு? இவனை ஒரு பொருளாவே பார்க்கல, இல்ல ஆர்மி மேன் சொல்றான். இந்த அநியாயத்தை பார்க்க முடியாம அமெரிக்காவுடைய ஆர்மி மேன் ஒருத்தர் போய் இஸ்ரேலுடைய தூதரகத்துக்கு முன்னாடி தன்னை தானே எரிச்சுக்கிட்டாரு. ஆனா நம்மள நீங்க காட்ட போறோம் பாருங்க என்னான்ட்டு, இந்த மாசம் இருக்குது நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவோம். என்ன இதுல வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறாங்க, அமல்களை பத்தி நம்ம இப்படி குறைவா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அமல்களை செய்யுங்க, அது உங்களுடைய பேசிக் ஐடென்டி கார்டு. அதை தாண்டி தான் நீங்க உங்களுக்கு உங்க இஸ்லாமே இருக்குன்ற. வெறும் அமல்களை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்கு நீங்க போயிடவே முடியாது. இது இல்லாமல் நிறைய அமல்கள் இருக்கு, அல்லாஹ் விதிச்ச கடமைகள் இருக்கு, அதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப இது சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, இதுவும் என்ன மேற்கத்திய கலாச்சாரம். அடுத்தது என்ன, யமன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு, அது இப்போ அது கிளம்பிருச்சு, மகஷரை நோக்கி கிளம்புன்னு இருக்கு. இப்போ அதுக்கு வந்து விளக்கங்கள், அந்த கியாமத் நாளின் அடையாளங்கள் அப்படின்லாம் நீங்கள் பயான் தொடர் பயான்லாம் கேட்டிருப்போம். பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க, யமன்லேருந்து ஒரு நெருப்பு வரும், வரும்போது அப்படியே மக்கள் ஓடுவாங்க, அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே சவுதி அரேபியா வருவாங்க, அங்கேயும் நெருப்பை துரத்தும், அப்படியே ஓடுவாங்க, அப்படியே ஓடுவாங்க, அப்படியே ஓடுவாங்க, கடைசியாக ஒரு இடத்துல போய் நின்றுவாங்க. டக்குன்னு எல்லாம் என்ன பண்ணுவோம், அப்படியே அரிசிலேருந்து வந்துடும். இப்படி நடக்காது மறுமை நாள். அது வேற ஹதீஸ் இருக்கு. யமன்லேருந்து மஹஷர், மஹஷருங்கிறது என்ன, கயாமத்தில் நிற்கும் போது இருக்கக்கூடிய மஹஷர். மஹஷருங்கிறது என்ன, இறந்த பிறகு எழுப்பப்பட்டு நிற்கிற ஸ்டேஜ் வந்து மஹஷர். மஹஷர் எப்படி இந்த பூமியில வரும், அது இதுலேருந்தே தெரியலையே, அது வேற என்னமோன்னு பேசுதுன்ட்டு. யமன்லேருந்து நெருப்பு புறப்படுதுன்னா நெருப்பா, காட்டு தீயா? யமன்ல காடையில் என்னத்தை தீ பத்துவோன்னா, அங்கே இருக்கிறது என்ன, பாலைவனம். பாலைவனத்தில் என்ன நெருப்பு வரும்? நெருப்பு இல்லை, இது வந்து மிசைலு. யமன் வந்து போரில் குதிச்சிருச்சு, இது வந்து ஷாமை நோக்கி வந்து ஒரு மிசைல் அடிக்குது, இஸ்ரேலை நோக்கி அடிக்குதுன்னா இதுதான் மறுமை நாளுடைய சொல்லப்போன கடைசி அடையாளம். இது எல்லா ஹதீஸ்கள்லையும் வரும், இதுதான் கடைசி அடையாளம் அப்படின்ட்டு வரும். அப்போ யமன் வந்து இப்போ ஹூத்திஸுடைய அந்த அட்டாக் வந்து கடைசி அடையாளம். இத்தனை நாள் அவங்க அடி தான் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போதான் அடிக்கிறாங்க. இத்தனை நாள் வந்து அவங்க தங்களுக்குள்ள இருந்த பிரச்சனையோட அடி ரிசீவ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அங்கிருந்து வருது. அந்த அந்த ஹதீஸ் எல்லாம் இன்னும் நிறைய ஹதீஸ் இருக்கு, ஃபுல்லாக எடுத்து பேசணும்னு சொன்னீங்களா, அதான் சொல்றேன், ஒவ்வொன்றும் ஒரு டாபிக் மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த ஹதீஸ்ல என்ன வரும்னா, யமன்லேருந்து ஒரு நெருப்பு போகும், அது வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்துடைய கழுத்தை ஒளிர செய்யும் அப்படின்னு இருக்கும். மிசைல் போச்சுன்னா அப்படிதான் இருக்கும். மிசைல் உழுவுறதை பார்த்துருக்கீங்களா? இங்கேருந்து அந்த நெருப்பு அப்படி கிளம்பி போயிடும், சிரியா வரைக்கும் போகுதுன்னா அப்போ என்னது? மிசைல் தானே. மிசைல் போய் அந்த இடத்துல மிசைல் கிராஸ் ஆகும்போது ஒட்டகம் நின்று இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஒட்டகத்துடைய கழுத்து பளிச்சுன்னு பளிர்னு வெளிச்சமாக எரியும். இதுதான் அந்த அடையாளம். இது நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வர வேண்டியது இருக்கிறது தஜ்ஜாலும் மஹதி அலைஹிஸ்ஸலாமும் தஜ்ஜாலும் ஈசா நபியும், மூணே மூணு மட்டும்தான் வெயிட்டிங்ல இருக்கு. மீதி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ இதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வேர்ல்டு பாலிடிக்ஸ், ஒரே அதான் ரசூலாவுடைய மிஷன் சார்ந்தது, உலக அரசியல் சார்ந்தது, உலகமே பார்க்கக்கூடியது. புரியுதுங்களா? யாருக்கு ஈமான் இருக்கோ அவங்க மட்டும்தான் இதை விளங்கி கொள்ள முடியும். இப்போ இதை வந்து தபுக்கின் போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சப்ஜெக்டை தொடுறாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்கள்ன்ட்டு. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ரசூலா பாருங்க, இந்த சில ஹதீஸ்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த தஜ்ஜாலை பற்றி ஏன் கிளாரிட்டி இல்லை, தஜ்ஜாலை பற்றி ஏன் ஹதீஸ்கள் கம்மியாக இருக்குது, ஃபுல் டீட்டெயில் நமக்கு ஏன் வர மாட்டேங்குது? இப்போ நாமெல்லாம் விளக்க சொல்கிறோம், நீ எல்லாம் வந்து விளக்குற வரைக்கும் தான் ரசூல் விட்டுருப்பாங்களா? அவங்களே அந்த காலத்தில் விளக்கி இருக்க மாட்டாங்களா? சஹாபாக்களுடைய புரிதலைத்தான் நாம் முற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்கிறாங்க. சஹாபாக்களுடைய புரிதலை முற்படுத்துவோம், வேணான்னு சொல்லலை. சஹாபாக்கள்னா முக்காலும் அறிந்தவர்களா? அவங்க வந்து மறைவான ஞானம் இருக்கா? 2000ல் மக்கள் எப்படி வருவாங்கிறது அவங்க முன்னாடி அட்வான்ஸாக புரிஞ்சுக்குவாங்களா? மிசைலுன்னா சஹாபாக்கள்னால புரிய முடியுமா? ஒரு ரசூல்லா தெரியும் மிசைலுன்ட்டு. அந்த மிசைலுன்னு ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொல்லிட்டா அடுத்தடுத்து என்ன கேள்வி வரும்? அது எப்படி பறக்கும்? இப்போ நாம் அம்பு வச்சுட்டு இருக்கோம், ஒன்று லெஃப்டில் போகுது, ஒன்று ரைட்டில் போகுது. இது மிசைல் அடித்தா ஒரே பாயிண்டில் போகுமா? அப்போனா என்ன அப்படிமா? ரசூல்லா என்ன சொல்லுவாங்க? ஜிபிஎஸ்ல போகும். அடுத்த கேள்வி வரும், ஜிபிஎஸ்னா என்ன? அது வந்து சேட்டலைட்டில் வரும். அது என்ன சேட்டலைட்னா என்ன? அது ராக்கெட்டில் விடுவாங்க. அது ராக்கெட்டுனா என்ன? அது கிரையோஜெனிக் டெக்னாலஜி, கிரையோஜெனிக் டெக்னாலஜின்னா என்ன? அப்புறம் அது ஃபியூல் வந்து யுரேனியம், யுரேனியம்னா என்ன? அப்புறம் மொத்த உலகத்துடைய ப்ரொஃபஸர் எல்லாம் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிற எல்லா புக்கும் எடுத்துகிட்டு வந்து ரசூலா நடத்தி அந்த சப்ஜெக்ட் முடிக்கும் போது தான் இந்த மறுமை நாளுடைய ஒரு அடையாளத்தை புரிய வைக்க முடியும்.
அந்தந்த காலத்தில் இருக்கிறவனுக்கு மூமினுக்கு இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் என்ன நடக்கும், இந்த உலகத்துடைய எண்டு எதை நோக்கி போகும், உலகம் எதை சுற்றி அரசியல் சுற்றிட்டு இருக்குது, அதெல்லாம் புரியிறவனுக்கு இது அப்படியே புரிஞ்சிடும். ஏன் ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னா, சஹாபாக்கள் கேள்வி கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க ரசூல்லா, விடுங்க அப்படின்ட்டுருவாங்க. இப்போ இந்த சில ஹதீஸ் சொல்கிறேன், அதை வச்சுட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம் ரசூல்லாட்ட சஹாபாக்கள் கேள்வி கேட்கறது எவ்வளோ கஷ்டம்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் சாய்ந்த போது வெளியே வந்து லுஹர் தொழுதார்கள். மிம்பர் மீது ஏறி உலக முடிவு நாள் பற்றியும் குறிப்பிட்டார்கள். அந்நாளில் பயங்கரமான பல காரியங்கள் நிகழும் என்றும் குறிப்பிட்டார்கள். எதை பற்றி ஏனும் எவரேனும் கேட்க விரும்பினால் அவர் என்னிடம் கேட்கலாம். இந்த இடத்தில் நான் இருக்கும் வரை நீங்கள் எதை பற்றி கேட்டாலும் உங்களுக்கு அறிவிக்காமல் இருக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டார். மிம்பர்ல ஏறி நின்ட்டாங்க. மறுமை நாளை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, அதை நான் சொல்லாமல் இங்கேருந்து இறங்க மாட்டேங்கிறார். அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் எந்திரிக்கிறார், எந்திரிச்சிட்டு சொல்கிறாரு, உதாபா என்பவரின் மகன் அப்துல்லா என்பவர் எழுந்து என் தந்தை யார் என்று கேட்டார். எங்கள் அப்பா பேரை சொல்லுங்க அப்படின்னு. மறுமை நாளை பற்றி சப்ஜெக்ட் பாடம் நடத்தி அதுலேருந்து டவுட்டு கேளுங்க, என்ன டவுட் வேணாலும் கேளுங்கன்ன உடனே என்ன எந்திரிச்சு கேட்குறாரு, எங்கள் அப்பா பேர் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போங்கிறார். அப்பா அவர் சொல்கிறார், உங்கள் அப்பா பேர் ஹுதாபாங்கிறார். அப்போ இன்னொரு ஆள் அதே மாதிரி கேட்குறாரு. அவர் நினச்சிட்டு இருக்கிற அப்பா வேற, அவர் சொல்கிறாரு உன் அடிமைக்கு பிறந்தவங்க நீ அப்படின்றார். ரசூல்லா சொல்லிட்டாங்க. உண்மைதான்.